வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். தத்தெடுக்கப்படும் குழந்தையின் பிறந்த தேதியை பதிவு செய்தால் என்ன, பதிவு செய்யவில்லை என்றால் என்ன அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டதற்கு இணங்க அது சம்பந்தமான விஷயங்களை பதிவு செய்கிறேன். தத்தெடுக்கப்பட்ட குழந்தையின் பிறப்பு பற்றிய அறிக்கை படிவம் ஒன்று ஏ, அதாவது தமிழில் ஒன்று ஆ. இது வந்து பார்த்திங்கன்னா சட்டம் சார்ந்த தகவலாகவே நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிறந்த தேதி தெரிந்திருந்தால் குழந்தையின் சரியான தேதி, மாதம், ஆண்டு எழுத வேண்டும். இந்த பிறப்பு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தால் பிறப்புச் சான்றிதழ் குறிப்பிடப்பட்ட பிறந்த தேதியை எழுத வேண்டும். அது சமயம் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்படாமல் இருந்தாலோ அல்லது பிறந்த தேதி தெரியாமல் இருந்தாலோ முதன்மை மருத்துவ அதிகாரி அல்லது உரிமம் பெற்ற மருத்துவரால் முடிவு செய்யப்பட்ட தேதி அல்லது தத்தெடுக்கப்பட்டதற்கான பத்திரம் அல்லது ஆணையின் குறிப்பிடப்பட்டுள்ள தேதியை எழுத வேண்டும். குழந்தையின் பெயர் பதிவு செய்யப்பட்ட பிறப்பாக இருப்பின் பிறப்புச் சான்றில் குறிப்பிடப்பட்ட பெயரினை எழுதவும். தத்தெடுக்கப்பட்ட குழந்தையின் பெயர் மாற்றப்பட்டிருந்தால் தத்தெடுக்கப்பட்டதற்கான பத்திரம், ஆணைகள் ஆகியவற்றை குறிப்பிடப்பட்ட பெயரை எழுத வேண்டும். இது பதிவு செய்யப்பட்ட பிறப்பிற்கான நபரை அடையாளம் காட்டுகிறது. அந்த குழந்தை பிறந்த இடத்தை குறிப்பதற்கான விஷயத்தை இப்போ சொல்கிறேன். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பிறப்பாக இருந்தால் அக்குழந்தை வேறொரு இடத்தில் தத்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அக்குழந்தை எங்கு பிறந்ததோ அந்த இடத்தை எழுத வேண்டும். இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் பிறப்பு பதிவு செய்யப்படாமல் இருந்து நிறுவன அமைப்புகள் மூலமாக தத்தெடுப்பு நிகழ்ந்திருந்தால் அந்த தத்தெடுப்பு முகாமை அமைந்துள்ள இடத்தை குழந்தை பிறந்த இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தத்தெடுப்பு நிகழ்வு நிறுவன அமைப்புகளில் அல்லது பிற வகையில் தத்தெடுக்கப்பட்டிருந்தால் தத்தெடுப்பு நிகழ்வுற்ற இடத்தை குழந்தை பிறந்த இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் தத்தெடுக்கப்பட்ட குழந்தை பற்றிய பிறப்புச் சான்று, ஆதார் சான்று, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு இது போன்ற இதில் எப்படியெல்லாம் நம்ம பதிவு செய்யலான்றதை பற்றியும், இந்த குழந்தையுடைய உண்மையாக பெற்றெடுத்த தாய் தந்தை எப்படி பதிவு செய்யணும், தத்தெடுக்கப்பட்ட தாய் தந்தையுடைய பெயர்லாம் எப்படி பதிவு செய்யணுன்றதை பற்றி பதிவு செய்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.